அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்ற காணொலி பகுதி எதுவென்றால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையினுடைய பகுதி இரண்டு வினாப்பத்திரத்திலே இருக்கக்கூடிய சுருக்க வினாக்கள் பத்தினையும் இன்று நாங்கள் பார்க்க இருக்கிறோம். மிக தெளிவாக எங்களுடைய காணொலி பகுதிக்குள் செல்லலாம். முதலாவது கேள்வி மாணவர்களே, சந்தி பிரித்து எழுதுதல் தொடர்பான வினா இங்கு எழுப்பப்பட்டிருக்கிறது. அகரம் தினேஸ் யூடியூப் தளத்திலே பகுதி ஒன்று மற்றும் பகுதி இரண்டு சந்தி பிரித்தல் தொடர்பான விதிகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதனை மீண்டும் ஒருமுறை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அதனை அடிப்படையாக கொண்டு நான் விதிமுறைகளை கூறி இங்கே உங்களுக்கு சந்தி பிரித்து காட்டுகிறேன். இங்கே பாருங்கள், மெலிந்த பிறைக்கும் விழி என்று சொல்லி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. மெலிந்த பிறைக்கும் விழி என்று சொல்லி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே நாங்கள் அதை பிரிக்கிறப்ப இங்கே இருக்கக்கூடிய த என்ற உயிர்மெய் எழுத்தானது, த என்று சொல்லக்கூடிய உயிர்மெய் எழுத்தானது எங்களுக்கு இந்த இடத்திலே பிரிய போகிறது. ஆகவே இந்த த என்ற எழுத்து மெய் எழுத்துக்களில் வல்லின எழுத்து என்று சொல்லுவோம். ஆகவே இரண்டு விதிகள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. முதலாவது உயிர்மெய் என்ற விதியும், இரண்டாவது வல்லினமை உகரம் பெறல் என்ற விதியும் நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். முதலாவது இந்த இடத்திலே இந்த உயிர்மெய் எழுத்தினை எங்களுக்கு மெய்யெழுத்தும் உயிரெழுத்துமாக பிரித்தால் இத்து சக அ என்று பிரியும். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய முதலாவது அடியை நாங்கள் முதலாவது அடியை நாங்கள் நிலைமொழி என்றும், இங்கே இருக்கக்கூடிய இந்த அடியை நாங்கள் வருமொழி என்றும் சொல்லுவோம். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய இந்த த என்ற எழுத்தானது எங்களுக்கு இரண்டாக பிரிகின்ற பொழுது நிலைமொழி ஈற்றெழுத்தாக இத்து என்ற மெய்யெழுத்து இருந்து நிற்க, இங்கே அ என்ற எழுத்தும் அடுத்த எழுத்தாக இப் என்ற எழுத்தும் அடுத்த எழுத்தாக பி என்ற எழுத்தும் வந்திருக்கும். ஆகவே இவ்வாறு இருக்கட்டும். ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் பார்த்த முதலாவது விதி உயிர்மெய் எழுத்தை மெய்யெழுத்தும் உயிரெழுத்துமாக நாங்கள் பிரித்து விட்டோம். ஆகவே அதன் அடிப்படையிலே எங்களுக்கு இறுதி எழுத்தாக இத்து இருக்கிறது. ஆகவே அதன்படி இத்தென்ற வல்லின மெய்யானது நிலைமொழி ஈற்றெழுத்து ஒரு மெய்யெழுத்தாக தனித்து நிற்காது. ஆகவே அதற்கு கட்டாயமாக நாங்கள் உகரம் சேர்த்து கொள்ள வேண்டும். உகரம் சேரல் என்ற விதி நாங்கள் பார்த்திருக்கிறோம் பிள்ளைகள். ஆகவே முதலாவது அந்த நிலைமொழி சொல்லானது மெலிந்து என்று வந்து வந்திருக்கும். மெலிந்து என்று சொல்லி வரும். முதலாவது வந்துவிட்டது.
ஆகவே அடுத்ததாக எங்களுக்கு அப்பி என்று வந்து இருக்கிறது. ஆகவே இந்த எழுத்து பி என்ற எழுத்தை நாங்கள் மீண்டும் உயிர்மை எழுத்து என்ற அடிப்படையில் நாங்கள் பிரிக்கின்ற பொழுது இரண்டு எழுத்தாக பிரியும். இப்பு என்ற எழுத்தாகவும் ஈ என்ற எழுத்தாகவும் பிரியும். ஆகவே இவ்வாறு பிரிகின்ற பொழுது அந்த கடைசி எழுத்தானது இப் என்ற எழுத்தில் இருக்க அடுத்ததாக வரக்கூடிய இங்கே வருமொழியானது இறைக்கும் என்று வந்துவிடும். ஆகவே இங்கே வந்துவிடும் இறைக்கும். இறைக்கும் என்பது எங்களுக்கு வந்துவிடும், பிரச்சனை இல்லை. இறுதியும் பிரச்சனை இல்லை, விழி என்று போட்டுவிடலாம். இறைக்கும் விழி. இங்கே இருக்கக்கூடிய எழுத்து இப்பொழுது எவ்வாறாக இருக்கும் என்றால் சொல்லானது இவ்வாறாக இருக்கும். காரணம் பி என்ற எழுத்திலே இருக்கக்கூடிய இகரத்தை நாங்கள் தனியாக பிரித்தெடுத்து விட்டோம். ஆகவே அப் என்ற இரண்டு பகரங்கள் இருக்கும். ஆகவே இதிலுமே எங்களுக்கு இறுதியாக தோன்றியிருக்கக்கூடிய எழுத்து யாதெனில் பகரம், அதாவது வல்லின எழுத்து. கசட தப்பர என்பதில் வல்லின எழுத்து. வல்லின எழுத்து நிலைமொழி ஈற்றாக வருகின்ற பொழுது அதற்கு உகரம் சேர்ந்து சென்று சொன்னால் இது பூ என்ற எழுத்தாக மாறும். அதன் காரணமாக நாங்கள் அப்பு என்று சொல்லி எழுத முடியும். ஆகவே இது மெலிந்து அப்பு இறைக்கும் விழி என்று சொல்லி எங்களுக்கு பிரியும். இவ்வாறாக நீங்கள் எழுதியிருந்தால் பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு புள்ளி, மன்னிக்க வேண்டும், இரண்டு புள்ளிகள் உங்களுக்கு இதுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இரண்டாவது கேள்வி புள்ளிகள் உங்களுக்கு ஒரு பேச்சு வழக்கு சொல்லினை எழுத்து வழக்காக நீங்கள் எழுத வேண்டும். ஆகவே அதை பாருங்கள். புத்தகத்தை எடுத்துட்டு வா மனே என்ற பேச்சு வழக்கு, மூத்தம்மா சிறுகதையில் இருக்கக்கூடிய ஒரு அடி, ஒரு வாக்கியம். புத்தகத்தை எடுத்துட்டு ஊட்ட வா மனே என்ற பேச்சு வழக்கு வாக்கியத்தை எழுத்து வழக்கு மாற்றி எழுதுக. நாங்கள் எழுத வேண்டும் எப்படி என்றால் பிள்ளைகள், புத்தகத்தை புத்தகத்தை எடுத்துக்கொண்டு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு சேர்ந்து சொல்லுவோம் பிள்ளைகள், புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு அல்லது வீட்டிற்கு, ஸோ we வந்திருக்கணும், வீட்டிற்கு அல்லது நாங்கள் இவ்வாறும் பயன்படுத்தலாம், வீட்டுக்கு என்றும் பயன்படுத்த முடியும். வீட்டுக்கு வா மகனே. பிள்ளைகள் மவுசில் பிடித்து எழுதுவதன் காரணமாக எழுத்து சற்று வளைவாக இருக்கிறது. ஆகவே அது புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆகவே இவ்வாறு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு அல்லது வீட்டிற்கு வா மகனே என்பது சரியான வாக்கியமாக இருக்கும். அவ்வாறு எழுதியிருந்தால் உங்களுக்கு இரண்டு புள்ளிகள்.
அடுத்த வினா, எழுவாய் பயனிலை இனங்காண்பது பற்றியான ஒரு மன்னிக்க வேண்டும் திசை சம்பந்தமான ஒரு கேள்வி கேட்கிறார்கள். எழுவான் திசையை யாரெனும் சுட்டு வீராயின், இங்கு எழுவான் திசை என்பது எத்திசையை கேட்கிறது? அதாவது சூரியன் எழக்கூடிய திசை என்ன திசைன்னு கேட்கிறாங்க. அது எங்களுக்கு நேரடியாக கிழக்கு திசை என்று எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிள்ளைகள். கிழக்கு திசை, கிழக்கு திசை அல்லது கீழ் திசை அல்லது குண திசை என்றெல்லாம் நாங்கள், அல்லது குணத்திசை என்றாலும் எங்களுக்கு ஓகே. குணத்திசை என்பது கிழக்கு திசையை சுட்டக்கூடியது. ஆகவே இவ்வாறு விடையளித்திருந்தால் எங்களுக்கு இரண்டு புள்ளிகள். அடுத்த வினா, வேட்டை நாய் போல அவள் முன்னே ஓடிச் செல்கிறது நிழல், இதில் பயின்றுள்ள அணி யாது என்று கேட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு நேரடியாக இனங்காணக்கூடியதாக இருக்கு பிள்ளைகள். போல, போன்ற, புரைய, அன்ன, ஒப்ப போன்ற உருபுகள் எங்களுக்கு உவமையை எடுத்து கா காட்டியிருக்கிறது. வேட்டை நாய் போல அவள் ஓடிச் செல்கிறது நிழல் என்று சொல்ற. ஆகவே இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற அணி உவமை அணி, உவமை அணி என்று சொல்லி நாங்கள் போடுவோம். அப்படி எழுதியிருந்தால் உங்களுக்கு இரண்டு புள்ளிகள். அடுத்ததாக ஐந்தாவது வினா, ஒரு மரபு தொடர் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கால் பற்றிய மரபு தொடர். ஒற்றை காலில் நிற்றல் என்ற மரபு தொடர் குறிக்கும் பொருள் யாது என்று கேட்டிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் சொல்லலாம் விடாப்பிடியாக நிற்றல் அல்லது பிடிவாதம் பிடித்தல். ஸோ நாங்கள் ரெண்டு எழுதலாம், பிடிவாதம் பிடித்தல் அல்லது விடாப்பிடியாக நிற்றல் ஆகிய இரண்டுமே எங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்படி எழுதியிருந்தால் பிள்ளைகள் உங்களுக்கு இரண்டு புள்ளிகள். அடுத்த வினா அடுத்த வினா எங்களுக்கு ஆறாவது வினா கேட்டிருக்கிறாங்க பிள்ளைகள். எழுவாய் பயனிலையே இனங்காணுங்க என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு கட்டாய வினாவாகவே எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அப்பால் மூழ்கிற்று கதிர் நெடுங்கடலுள் இவ்வாக்கியத்தில் எழுவாய் பயனிலையை இனங்காணுங்க. ஸோ எங்களுக்கு எழுவாய் கண்டுபிடிக்கிறதுக்கும் பயனிலை கண்டுபிடிக்கிறதுக்கும் செயற்படு பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கும் தெரியும். பயனிலை எங்களுக்கு எப்படி காணலாம்னா பிள்ளைகள், அந்த வாக்கியத்தில் இருக்கக்கூடிய சொல் ஒரு வினை சொல்லாக இருக்கும், ஒரு வினை நிகழ்வை நிகழ்த்தக்கூடியதாக இருக்கும். அப்படியாக இருந்தால் அது பயனிலை. அதே மாதிரி எழுவாயை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த பயனிலையிடம் யார், எது, எவை என்ற வினாவையும், செய்யப்படு பொருளை கண்டுபிடிப்பதற்கு யாரை, எதை, எவற்றை என்ற வினாவையும் எழுப்போதும். யார்கிட்ட கேட்க போறீங்க பிள்ளைகள்? இங்கு இருக்கக்கூடிய பயனிலை கிட்ட யார், எது, எவைங்கிற வினாவை எழுப்புனா எழுவாயையும், யாரை, எதை, எவற்றைன்னு எழுப்புனா செய்யப்பட பொருளையும் கண்டுபிடிக்க முடியும். ஆகவே பயனிலை எப்படியாக இருக்கும் என்றால் அங்கே ஒரு வினை சொல்லாக, ஒரு வினையை நிகழ்த்தக்கூடிய ஒரு ஏன்னா வினை அடியாக இருக்கும். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய சொல்லிலே அப்பால் மூழ்குகிறது, மூழ்கு என்ற வினை அடியிலிருந்து மூழ்கிற்று என்ற சொல் பிறந்திருக்கிறது. ஆகவே பயனிலை பார்த்தீங்கன்னு சொன்னா பயனிலை என்று போடுற பிள்ளைகள் மூழ்கிற்று, மூழ்கிற்று என்ற அந்த சொல் தான் எங்களுக்கு பயனிலை. அதே மாதிரி எழுவாய் பார்த்தீங்கன்னா எது மூழ்கிற்று என்றால் அப்பால் மூழ்கிற்று இல்லை, நெடுங்கடல் மூழ்கிற்று இல்லை, கதிர் மூழ்கிற்று அப்படின்னு சொல்லி நாங்கள் விடை காண முடியும். ஆகவே எது மூழ்கிற்று? கதிர் மூழ்கிற்று. ஆகவே இனம் கண்டு கொள்ள முடியும். எழுவாய் பயனிலை இவ்வாறு இருந்தால் உங்களுக்கு இரண்டு புள்ளிகள். இந்த நோட் பண்ணிக்கொள்ளுங்க பிள்ளைகள். அடுத்த வாக்கியத்தில் பிள்ளைகள் ஏழாவது வினாவை பின்வரும் ஓகே இங்க பின்வரும் வாக்கியத்துக்கு மிக பொருத்தமான நிறுத்தக்குறியினை இட்டு எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதுவும் ஒரு கட்டாய வினாவாக இருக்கும். பெரும்பாலுமே உங்களுக்கு வியப்புக்குறி கொடுத்து ஒரு வினாவை கேட்கறதும் அதே மாதிரி மேற்கோட்குறி பயன்படுத்த சொல்றதும் உங்களுக்கு அதிகமாக வரக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கிறங்க. ஆகவே இங்கே எங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு விடயம் என்னன்னா பிள்ளைகள், ஓகே பாருங்க, ஆஹா மலையிலே வழிந்தோடும் நீரருவியின் அழகுதான் என்னே என்று சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஆகவே இந்த இடத்துல வியப்பை ஏற்படுத்தக்கூடியதாக ஆஹா என்ற சொல்ல இடத்துல எங்களுக்கு வியப்புக்குறி உண்டும். மலையிலே வழிந்தோடும் நீரருவியின் அழகுதான் என்னே என்று சொல்கின்ற பொழுது இந்த இடத்துலையும் எங்களுக்கு வியப்புக்குறி உணர்ச்சிக்குறி பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுதான் எங்களுக்கு நிறுத்தக்குறி பயன்படுத்தப்பட்ட இடம். ஆகவே இவ்வாறு பயன்படுத்தி இருந்தால் எங்களுக்கு இரண்டு புள்ளிகள். அடுத்ததாக பின்வரும் வாக்கியங்களை இணைத்து ஒரே வாக்கியமாக எழுதுக. ஆகவே இந்த இடத்துல எங்களுக்கு பிரச்சனை இல்லை பிள்ளைகள். கூட்டு வாக்கியம் என்ற ஒன்று நாங்கள் படிச்சிருப்போம் கிரேட் தரம் பத்தில் முதலாவது பாடப்பகுதி வாக்கியங்கள். ஆகவே தனி வாக்கியம், கூட்டு வாக்கியம், கலப்பு வாக்கியம் படிச்சிருப்போம். ஆகவே இரண்டு சமநிலை தொடர்கள் எங்களுக்கு ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறது. பாப்போம், நான் கொழும்புக்கு போனேன், நீ கொழும்புக்கு போனாய் அப்படிங்கிறத நாங்கள் எப்படி எழுதலாம் பிள்ளைகள்? முதலாவது நானும் நீயும் கொழும்புக்கு போனோம் என்று சொல்லி எழுதலாம். நான் சாரி நானும் நீயும் கொழும்புக்கு போனோம் என்று சொல்லி எழுதலாம். ஆகவே அல்லது நீயும் நானும் கொழும்புக்கு போனோம் என்று சொல்லி எழுதலாம். இவ்வாறு எழுதியிருந்தால் பிள்ளைகள் உங்களுக்கு இரண்டு புள்ளிகள். அடுத்ததாக தரப்பட்டுள்ள கூட்ட நிகழ்ச்சிகளை ஒழுங்குபடுத்துக என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப ஈஸியானது. ஸோ பிரதம விருந்தினர் உரை, நன்றியுரை, தமிழ் வாழ்த்து, வரவேற்புரை, தலைமையுரை. ஆகவே எங்களுக்கு முதல் முதலாக ஒரு நிகழ்வு இடம்பெறுகிறது என்றால் அதற்கு இருக்க வேண்டியது முதலாவது தமிழ் வாழ்த்து முதலாவதாக இருக்கும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வரவேற்பு உரை இருக்கும். இரண்டாவது வரவேற்பு உரை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஆ இங்கே இருக்கு தலைமை உரை இருக்கும். மூன்றாவது தலைமை உரை. நாலாவது பார்த்தீங்கன்னா பிரதம விருந்தினர் உரை இருக்கும். இறுதியாக பார்த்தீங்கன்னா நன்றியுரை அமைந்திருக்கும். ஸோ இவ்வாறான ஒழுங்கமைப்பில் இருந்துச்சு என்று சொன்னால் உங்களுக்கு இரண்டு புள்ளிகள். அடுத்து பத்தாவது வினாவை பார்ப்போம் பிள்ளைகள். பின்வரும் வாக்கியங்களில் உள்ள வலுவை நீக்கி வாக்கியத்தை செம்மையாக மீண்டும் எழுதுக. பிள்ளைகள், இப்போ எங்களுடைய அகரம் தினேஸ் யூடியூப் தளத்திலே தமிழ் மொழியை பிழையற கற்போம் என்று சொல்லி அல்லது தமிழ் மொழியை வலுநீக்கி எழுதுவோம் என்று சொல்லி நாங்கள் வார வாரம் ஒவ்வொரு காணொலி போட்டுக்கிட்டு வாரோம் பிள்ளைகள். ஆகவே அதை நீங்கள் படிச்சு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மிக ஈஸியாக இருக்கும் இந்த வினாவை செய்கிறதுக்கு. மிக இலகுவான முறையில் இதற்கு முகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் தமிழ் மொழியை படிக்கின்ற மாணவர்கள் கட்டாயமாக எழுத்து பிழைகளை களைவதற்கும் சொற்பிழைகளை, வாக்கிய பிழைகளை, சந்திப்பிழைகளை களைவதற்கு நீங்கள் எங்களுடைய வாராவாரம் நடக்கின்ற அந்த வகுப்பிலும் கலந்து கொள்ளுங்கள். அது யூடியூப் தளம் மூலமாக இலவசமாகவே நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் இவ்வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உய கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்களுக்கான முப்பது நாட்கள் அடங்கிய ஒரு செயற்திட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது மாணவர்களே. ஆகவே கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் நான்காம் திகதி அந்த நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. ஆகவே கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். ஆகவே ஒரு பக்கமாக உங்களுக்கு அதனுடைய போஸ்டர் காண்பிக்கப்படுகிறது. ஆகவே அதை பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கான தகவல்களை அதன் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், நாங்கள் இறுதியான வினாவை பார்க்கலாம் பிள்ளைகள். பின்வரும் வாக்கியத்தில் உள்ள வலுவை நீக்கி எழுதுகின்ற பொழுதும் கல்வி, செல்வம், வீரம், ஒழுக்கம் முதலானவை வாழ்க்கைக்கு முக்கியமானது என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு கல்வி, செல்வம், வீரம், ஒழுக்கம் முதலானவை என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இங்கே எங்களுக்கு முக்கியமானது என்று கொடுத்திருக்கிறது பிள்ளை பிள்ளைகள் எங்களுக்கு எப்படி வந்திருக்கணும்? முக்கியமானவை என்று வந்திருக்கணும். அதுதான் இங்கே இருந்திருக்கக்கூடிய பிழை. முக்கிய மாணவை என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிழையாக இருக்கிறது. அதை அதை நீங்கள் எழுதினீங்கன்னா சரி. இந்த இடத்துல போ முதலானவை அப்படிங்கிறதுக்கு பதிலாக போன்றன, போன்றவை ஆகியவை, ஆகியன என்று சொல்லி நாங்கள் பயன்படுத்தக்கூடிய முடியும். ஆனால் இங்கே கொடுத்துருக்க நாங்கள் கொடுக்கலாம், பிழை இல்லாத இருக்கிறனால எங்களுக்கு கொடுக்க முடியும். ஓகே, அவ்வளோதான் பிள்ளைகள் இந்த காணொலி பகுதியில் நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய பகுதிகள். ஆகவே இவ்வாறு நீங்கள் செய்தால் உங்கள் இருபது புள்ளிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மிக இலகுவான பகுதியாக இருக்கிறது. அடுத்த காணொலியில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டுரை பற்றியாக நாங்கள் பார்ப்போம். விளக்க கட்டுரை எவ்வாறு எழுதுவது, மேடை பேச்சு எவ்வாறு எழுதுவது, உரையாடல் சிறுகதை பற்றியாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம் பிள்ளைகள். ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற இந்த வினாபத்திரம் தொடர்பான காணொலிகளை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக அமையும் என்பதை கூறி அடுத்த காணொலி சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் அகரம் தினேஷ்.